புரிஞ்சுக்கோங்க, படம் வேற நிஜம் வேற. உங்க லைஃப்ல நிஜமா சந்தோஷப்படணும்டா, உண்மையான சிரிப்பு வரணும்டா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப் நல்ல பொண்டாகும். வாழ்க்கையில எதுவுமே இல்லாம ஒரு சின்ன குடிசையில இருந்தால் அது ரொம்ப பெரிய நிம்மதியா நிற்கும் என்பதை மறந்துடாதீங்க. சின்ன குடிசையில ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, எதுவுமே இல்லை. அந்த ஊடு நிறைய மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டே இருந்துச்சு. வாஷிங் மெஷின் அந்த பக்கத்துல, இந்த பக்கத்துல கிரைண்ட் மிக்சர், நோ. ஆனா அந்த வீடுகள்ல ரசூலுல்லாஹ்வை தந்த மனைவிமார்கள் எப்படி வச்சு பார்த்தாங்க, அவங்க எப்படி நடந்தாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி நடந்தாங்க. ஒரு தடவை ஹுதைபியா ரசூலுல்லாஹ் போறாங்க, ஹுதைபியாக்கு 1400 பேர். ரசூலுல்லாஹ் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா போன பயணம் அது உங்களுக்கு தெரியும். உம்ராக்கு போனாங்க, உம்ரா செய்ய கிடைக்கல, மக்கத்து காபிர்கள் விரட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இப்ப எல்லாருமே தலையை வலிச்சிருங்க, இஹ்ராம் எடுத்துருங்க. சஹாபாக்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்டரியில ரசூலுல்லாஹ் சொல்ல போகல அப்படியே நிக்கிறாங்க, யாரும் இஹ்ராம களையல. யார் ரசூலுல்லாஹ்க்கு கவலை வந்துட்டு, ரசூலுல்லாஹ் இது வரைக்கும் பேச முன்னாடி செய்யறவங்க என்னாச்சு? உம்மு சலமா ரலியல்லாஹு வீட்டு கூடாரத்துக்குள்ள நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்பயும் வைஃபை கூட்டிட்டு போவாங்க, எந்த பயணம் போனாலும் ஏதாவது ஒரு வைஃப் வருவாங்க. ஏண்டா வாழ்க்கையில என்றைக்கும் அந்த துணை தேவை. சோ போய் கேட்கிறாங்க வைஃப், என்ன வாழ்க்கைன்னு பாருங்க. என்ன கேட்கிறாங்க தெரியுமா? நான் சொல்றேன், அவங்க யாருமே செய்யறாங்க இல்ல. என்ன சொல்றீங்க உம்மு சலமா? வைஃப் சொல்றாங்க, யார சொல்லலாம், நீங்க யாராத்த கலைங்க, நீங்க மொட்டை அடிங்க, அது சும்மா நடக்கும். யார சொல்லலாம்? ரசூலுல்லாஹ் அவங்க சொன்ன மாதிரி செய்யறாங்க. அவ்வளவு பேரும் அதை செஞ்சுட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனைவிமாரோட ரசூலுல்லாஹோட லைஃப் பாண்ட் எப்படி இருந்துச்சு, முக்கியமான கட்டங்கள்ல மஷூரா எப்படி பண்ணினாங்க. சோ இதெல்லாம் பாடமாக எக்கச்சக்கமாக நிக்க நம்ம பிள்ளைக்கு அந்த பாடம் தேவையில்லையா? அதனால சொல்றேன், சைக்காலஜி வேணுமா? வேணும். இஸ்லாத்துக்கு பிறகு சைக்காலஜியை பார்ப்போம். இஸ்லாத்துக்குள்ள பேசிக் பாயிண்ட்ஸ்களை எடுத்து வெறும் சைக்காலஜியை மட்டும் வச்சு ஃபேமிலி நடத்த இயலாது. அப்படி நடத்தினா அமெரிக்கா தான் பெஸ்டா ஃபேமிலி வாழணும் இல்ல. அதனால சொல்றேன், இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சு அதுக்கு அடுத்த எஜுகேஷன்ஸ் எல்லாம் நாங்க எடுப்போம். இஸ்லாம் இல்லாத ஒரு எஜுகேஷன்ல எந்த வேலையும் இல்லை. சோ தாய்மார்களே, அதனால் சொல்கிறேன், பெண் பிள்ளைகள் அதிகமா படத்துல இருந்து மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஆண் பிள்ளைகள் அந்த பக்கத்துல ரொம்ப மோசமா தள்ளப்படுறாங்க. பாருங்க, போதைப் பொருளுக்கு ஏன் அடிமையாறாங்க? என்ன ரீசன்? என்ன ரீசன்? நான் உங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் கேட்கிறேன். கோவிட் அவுட் பிரேக் வந்துச்சு. இப்போ 2020-24. ஸோ 2020, 2019, 2018, 2021, 22 இதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட கண்ட்ரி. ஏன் ஐஸ், கேஜி, அது இது டேப்லெட் என்ன நிறைய நிறைய யூஸ் பண்ணாங்க. ஆம்பளை பொம்பளை டான்ஸ் பார்ட்டி அப்படின்னு போறாங்க. யாரு சொல்லி கொடுத்தது? யார் சொல்லி கொடுத்தது? ஸ்கூல் போட்டி, பள்ளிவாசல் போட்டி, உங்க புள்ள உங்களோட தான் இருந்துச்சு. எப்படி இப்ப 2015ல ட்ரக்ஸ் அடிக்ட் ஆனவங்க கூடயா, இப்ப 2024 கூடயா? உங்கள்ட்ட தான் கேட்கிறேன், உண்மையை சொல்லுங்க.
இப்ப கூட நாங்க ரிப்போர்ட் எடுக்க தேவையில்லை. இப்ப கூட நிஜமா பூ கூட எல்லா ஊர்லயும் கூட. ஏன் கூட? யார் பழக்கினது? ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்ல பழகினாங்களா? ட்ரிப் போனாங்களா? முழு ஸ்ரீலங்காவுமே பூட்டி லாக்டவுன். எப்படி? நல்ல விளைங்கோங்க. இந்த போன், இந்த டிவி, யாரு போன்ல தப்பு இல்லை, கடத்தானே பார்த்தாங்க, யார் படம் தானே பார்த்தாங்க, ஆமா. ட்ரக்ஸ் குடிக்கிறத பார்க்கல, இல்ல. உங்களுக்கு தெரியும் இந்த மாஃபியா. நீங்க யாரெல்லாம் கதாநாயகர் நினைக்கிறீங்களோ அவங்க பிசினஸ் வேற. நடிப்பு என்பது அவங்க தொழில் மாதிரி இன்னும் சில தொழில்கள் இருக்கு. சில கிரிக்கெட்டர்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க அப்படி வந்து, அல்லது ஃபேமஸான கேரக்டர்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு பேசுவாங்க, ஏதாவது ஒரு டயர் கம்பெனி பக்கத்துல வந்து நிற்பாங்க, அவங்க எல்லாம் சல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேர்ல்டுல, அது ஸ்ரீலங்காவில் ஸ்மோக் பண்றதை வந்து யாருக்கு அட்வர்டைஸ் பண்ண இயலாது. டொபாக்கோ ஏன்னா பெட்டியிலே அடிச்சு வச்சிருக்கு, கேன்சர் உண்டாக்கும். ஸோ அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டீங்கன்னா பெரிய ப்ராப்ளமா போயிடும். ஸ்டேட் மீடியா சொல்லுவாங்க சென்சர் பண்ணிட்டு, நோ, ஸ்டேட் மீடியால நீங்க எத்தனை கோடி தந்தாலும் ஸ்மோக் பண்றதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல, அட்வர்டைஸ் பண்ண இயலாது. ஸோ என்ன செய்யறது? 100 பேர் இன்றைக்கு சிகரெட் குடிக்கிறாங்கன்னா 10 பேர் செத்து போனா 90 பேர். வாடிக்கையாளரை 120 மாத்தணும். உங்க வீட்டுல உள்ள உங்க புள்ளைய கவ்வி எடுத்துட்டு போகணும். ஸோ அவன் வாயில சிகரெட்டை வைக்கணும். ஸோ நீங்க வேணாண்டுவீங்க, ஸ்கூல் வேணாண்டு, பள்ளி வேணாண்டு, இவ்வளவு அட்டாக்கை தாண்டி உங்க புள்ளைய களவெடுத்துட்டு போகணும். சிகரெட்ல தொடங்குறவன் கேஜில இருந்து அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் சிகரெட்டை வாயில வைக்க வைக்கணும். ஸோ எல்லாரும் இவ்வளவு அட்டாக் பண்ற நேரம், டிவில அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண இயலாத நேரம், இந்த ப்ராஜெக்டை யாரு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? வேர்ல்ட் ஃபேமஸ் கேரக்டர் ஆல் இப்படி வச்சு இப்படி ஒரு போனை வச்சு பேசினா அந்த போன் என்ன வெரைட்டியோ அது மார்க்கெட் ஆகும். ஸோ அவங்க ஜஸ்ட் கிரிக்கெட்டர்ஸை பார்த்துருப்பீங்க, டிஷர்ட்ல இங்கே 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 இங்கெல்லாம் நிறைய பெட்ச் குத்திருப்பாங்க. ஸோ உங்க புள்ள எங்கேயாவது போகல பெட்ச் குத்தியா போறாங்க, இந்த கம்பெனி இந்த கம்பெனி இந்த கம்பெனி பே பண்ணுது. இதே மாதிரி கதாநாயகருக்கு வந்தா இவ்வளவு கேமரா இருக்கு, அவர் ஸ்மோக் பண்றவரா இருக்கட்டும், கேமரா முன்னாடி யாரும் ஸ்மோக் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் வெயிட் அண்ட் கம்மிங் அப்படின்னு போயிட்டு அவர் ஸ்மோக் பண்ணிட்டு வருவான். எப்பயுமே அதை மறைச்சி தான் செய்வான். இத்தனை கேமராக்கு முன்னாடி இப்படி போட்டி ஸ்மோக் பண்றான்டா, எந்த படத்துலயும் ஸ்மோக் பண்ணல. அவன் சொல்லுவான், இது என் ஹியூமன் ரைட்ஸ், ஸோ எனக்கு ஸ்மோக் பண்ணலாம். உங்க புள்ள படம் தான் பார்க்குதுன்னு நினைக்கிறீங்க, இது இமோஷனை கடத்துற ஒரு வழி. இப்படியே பார்க்கிறவனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வந்தா டம் அடி அப்படின்னு கொடுத்துருப்பான். லவ் ஃபெயிலியர் ரெண்டா இதா இருக்கு. ஸோ அவனுக்கு தெரியாமலே அதுக்குள்ள போவான், அவன் அடிக்ட் ஆகுவான், அதுல இருந்து ஆரம்பிக்கும். இதை என்றைக்கு வாயில வச்சான், இது வைக்காம ஒரு நாளைக்கு கேஜிக்கு போக மாட்டான், இதை வைக்காம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடாது. ஸோ இந்தியா சொல்லுது 53% அவங்களுடைய ஸ்மோக்குக்கு பழகினது படத்தாலே. இது நான் சொல்ல ரிப்போர்ட்டை நம்ம சொல்றேன். ஸோ நீங்க வீட்டுல உட்கார்ந்து குடும்ப கதை பார்த்தீங்க, நீங்க படம் பார்த்தீங்க, உங்க புள்ள அங்கால குடிகாரனா மாறுற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காதல் ஃபெயிலியரா ஏன் படத்துல குடிக்கிறாங்க, ஏன் அவன் அவ்வளவு என்னையா அந்த கதாநாயகர் யாரா திருட்டு ஒழிக்க வந்தாரா? மாஃபியா ஒழிக்க வந்தாரா? எஜுகேஷன்ல மாஃபியா ஒழிக்க வந்தாரா? ஏய், ஃபர்ஸ்ட்டுக்கு உன் வாயில உள்ள சிகரெட் யார் உனக்கு சொன்னா? படம் நடிக்கிற நேரம் இவ்வளவு மேக்கப்புக்கு மத்தியில ஏன் சிகரெட்? அது உனக்கு திணிச்சு தரப்பட்டுச்சு. உன் சாக்குல பல கோடி இறக்குறதுக்கு அவங்க சாகணும். வீட்டுல உள்ள அந்த பிள்ளைகள், ஒவ்வொரு வீட்லையும் பிள்ளைகளையும் திருடி எடுத்து அவங்க கையில இந்த சிகரெட்டை கொடுக்கணும். இதுதான் சிஸ்டம். ஸோ இப்படிலாம் டீப்பா பேசுறதுக்குரிய நேரம் இல்லை. இதே கன்செப்ட் உங்க வீட்டுக்கு வந்து உங்க பிள்ளைகள் வாழக்கூடாதுன்ற கன்செப்டை தமிழ் திரைப்படம் மட்டுமல்ல, எத்தனை எல்லா வகையான திரைப்படமும் அந்த கன்செப்டை போட்டு சமத்துவம் என்ற ஒரு கன்செப்டை படத்துக்குள்ள போட்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிற நீங்க ஒரு நாள் கணவன் மனைவியா வாழ ஏலா, அல்லாஹ் பாதுகாக்கணும். சோ படத்திலையும் கதையிலையும் மூழ்கின ஒரு பொம்பளை புள்ள என்றைக்குமே தன் கணவனோட வாழ மாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இந்த லைஃப்ல அந்த பியூட்டிஃபுல்லான பக்கத்துக்கு போக முடியாது. இந்த கரப்டான ரொம்ப மோசமான இந்த கன்செப்டை அவரோட மைண்ட்லேருந்து எடுக்காட்டி, ஸோ அதை எடுக்கிறதுக்குரிய கவுன்சிலிங் செஷன்ஸ் தான் இஸ்லாம். ஸோ இஸ்லாத்துக்குள்ள மாஷா அல்லாஹ் திங்கட்கிழமை நாள் கிளாஸஸ் நடக்குது. ரஸ்மி ஷாஹித் அமீனி வர்றாங்க, இன்னும் சிலர் செய்கிறாங்க. வந்து தொடர்ந்து அந்த கிளாஸ்களில் பயன்பெறுங்க. நாலு விஷயங்கள் காதுல கேளுங்க. அல்லாஹ்ட குர்ஆன்ட பெருமதி நீங்க புரிந்தீங்கன்னா, நீங்க வேர்ல்ட்ல உங்க பிள்ளைக்கு எத்தனை டிகிரி எடுக்க எத்தனை கோடி கொடுத்தன வல்லாஹி சொல்றேன், வல்லாஹி நான் சொல்றேன், this my experience. இந்த குர்ஆன் ஆயத்தோட பவரும் வேர்த்தும் வேல்யூவும் நீங்க புரிஞ்சுங்க. இதுக்கு வேல்யூ இல்லை, வேர்த் தெரியாது. ஒரு டைம் நான் ஒரு ரீடர், நிறைய வாசிப்பேன். ஸோ சாதாரணமாக நல்லா வாசிப்பேன். மேக்ஸிமம் என்னுடைய ஹாபி வாசிக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஒரு 25 20 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வாசிக்க போக்குள்ள அல்லாஹ் நவுது பில்லாஹி, அல்லாஹ் பாதுகாக்கணும். பட் ஒரு ஃபேக்டை நான் உங்களுக்கு சொல்லணும். அப்போ குர்ஆனோட உள்ள எங்களுக்கு டச்சோட நாங்கள் மற்ற புக்ஸ் ரெடி பண்ண போல குர்ஆன் கொஞ்சம் போர் மாதிரி இருந்துச்சு. என்ன இது, மற்ற புக்ஸில் சில புக்ஸில் அவ்வளோ இதாக இருந்துச்சு. அல்லாஹ் பாதுகாக்க. அப்போ எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, எங்களுக்கு படிச்ச அந்த உஸ்தாத்மார்களுக்கு சொல்லி தந்தாங்க, குர்ஆனுக்கு ஒருத்தர் மயங்கினார், வேர்ல்டுல மத்தெல்லாம் வேறு. மறுபடியும் தைமியா ஒரு இடத்துல சொன்னாரு, உலகத்துல ஒரு ஜன்னால ஒரு துண்டொன்று ரசிக்கணும், அது குர்ஆனோட அவர் வாழணும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அல்லது இப்னு தைமியா நினைக்கிற ஒரு தடவை ஒருத்தர் வந்து எனக்கு நிம்மதி வேணும், அல் குர்ஆன், குர்ஆனை ரீட் பண்ணுங்க. அதை கேட்கலப்பா, நிறைய நிம்மதி வேணும். அவர் சொன்னார், நிறைய குர்ஆன் ஓது பாப்ப. உண்மையா லைஃப்ல குர்ஆனோட கலந்து அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ் அக்பர்.